குருமார்களுக்கு வணக்கம். நம் உடம்பில் 7 ஆதார சக்கரங்கள் உள்ளன. mooladharam, சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கினை, சகஸ்ராரம். இச்சக்கரங்கள் நம் உடல் சீராக இயங்குவதற்கு, நம் மனமும் சீராக இயங்குவதற்கும் பெரிதும் உறுதுணையாக இருக்கின்றன. மேலும் நம்மை ஆன்மீக வழியில் இட்டு செல்வதற்கும் இச்சக்கரங்களின் பங்கு பெரும் உதவியாய் இருக்கிறது. இவற்றில் முதலில் நாம் மூலாதார சக்கரத்தை பற்றி சற்றே சிந்திப்போம். மூலம் என்றால் வேர், ஆதாரம், அடிப்படை என்று பொருள். இதன் தன்மை மற்றும் அமைந்திருக்கும் இடம் காரணமாக இச்சக்கரத்திற்கு இப்பெயர் உருவானது. இதன் இருப்பிடம் முதுகுத்தண்டின் கீழ், பிறப்பிற்கும் மலத்துவாரத்திற்கும் நடுவில் உள்ள சிறிய இடம், பெரினியம் என்றும் அழைக்கப்படும். இதற்கு 1 இன்ச்சு மேலே உள்ளது. இதற்கான பூதம் நிலம். இந்த நிலத்தோடு நம்மை உடலில் தொடர்பு படுத்தும் இடம் இந்த பெரினியம் என்ற சிறு 1 இன்ச் இடமாகும். இந்த இடத்திற்கு மேலே இச்சக்கரம் இருப்பதால் நாம் பூமியில் காலை பதித்து நன்கு நடக்க இச்சக்கரம் தூண்டப்பட்டு நன்கு இயங்க பெரும் உதவியாய் இருக்கும். இச்சக்கரத்திற்கான ஒலி லம். இதனுடன் தொடர்புடைய புலன் நுகர்தல். மூலாதார சக்தி நம் உடம்பின் அடிப்படையான சக்தி. குண்டலினி சக்தியும் இதில்தான் உள்ளது. மேலும் இடக்கலை, பின்கலை, சுழுமுனை நாடிகள் ஒன்றோடொன்று பின்னி இந்த சக்கரத்தில்தான் அமைந்து உள்ளன. இவை நம் உயிர் வாழ்வதற்கு பெரும் காரணமாகவும் மையமாகவும் விளங்குகிறது. நம் அடிப்படை தேவை, நிலையான தன்மை, பாதுகாப்பு உணர்வு இவற்றிற்கு ஆதாரமாக இச்சக்கரமே உள்ளது. நம் அடிப்படை தேவை நிறைவேறும் போது ஏற்படும் நேர்மையான சூழலில் ஒரு குழந்தை வளரும் போது அதற்கு ஏற்படும் பாதுகாப்பான உணர்வு நிலையான தன்மையை ஊக்குவிக்கும்.
இச்சக்கரத்தின் சிறப்பை உணர்த்தும் வகையில் ஒரு கதையை சற்றே சிந்திப்போம். ஓர் ஊரில் வண்ணான்.
அவர் தன்னுடைய மகன் மற்றும் கழுதையுடன் அருகில் உள்ள ஊருக்கு சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது எதிரே தென்பட்ட ஒருவர், இருவரும் ஏன் நடந்து செல்கிறீர்கள், ஒருவர் கழுதையின் மீது ஏறி செல்லலாமே என்று கூற, தந்தையோ தன் மகனை கழுதையின் மீது ஏற்றிக்கொண்டு நடந்து செல்கிறார். மீண்டும் மற்றொருவர் தென்பட, வயதானவர் நடந்து செல்கையில் சிறியவன் கழுதையின் மீது உட்கார்ந்திருக்கிறாரே என்று கூற, உடனே அவர் தான் கழுதையின் மீது ஏறிக்கொண்டு தன் மகனை கீழே நடந்து வர சொல்கிறார். அப்பொழுது சிறிது தூரம் சென்ற பின் மற்றும் ஒருவர் எதிரே தென்பட, அவர், பாவம் கழுதையோ வாயில்லா ஜீவன், வயதாகி வேறு இருக்கிறது, அதன் மீது ஈவு இரக்கமில்லாமல் ஏறி செல்கிறாரே என்று கூற தந்தையும் இறங்கி விடுகிறார். இப்பொழுது அந்த கழுதையை இவர்கள் தன் மீது சுமந்து செல்கிறார். இதன் தலைப்பகுதியை தந்தை தன் மீதும் வால் பகுதியை மகன் தன் தோள் மீதும் வைத்து சுமந்து செல்கிறார்கள். இப்பொழுது கிட்டத்தட்ட அவ்வூர் வந்துவிட்டது. இடையில் ஒரு ஆறு, அந்த பாலத்தை கடந்தால் போதும். பாலத்தின் மீது ஏறி செல்கையில் சற்றே தடுமாறி கழுதை உள்ளே விழுந்து விடுகிறது. இதை பாருங்கள். இச்சக்கரம் நன்கு செயல்படும் ஒருவருக்கு தான் செய்யும் செயலில் எப்படி செய்ய வேண்டும், எப்படி செய்தால் அந்த செயலை முழுமையாக நன்கு சிறப்பாக முடித்து பயன்பெற முடியும் என்பதையும் நன்கு திட்டமிடல், தீர்மானமான முடிவை எடுத்து சிறப்பாக செயல்படுத்துதல் போன்ற பண்பு இச்சக்கரம் சிறப்பாக இயங்குவதன் மூலம் வெளிப்படும் என்பதை இச்சிறு கதையின் மூலம் நாம் நன்கு புரிந்து கொள்ளலாம்.
மூலாதார சக்கரம் சீராக இயங்க மகிழ்ச்சியான பாதுகாப்பான சூழல் அவசியம். இச்சூழலில் வரும் குழந்தைக்கு தன்னம்பிக்கை, தன் மதிப்பு, சமூகத்துடன் பழகும் தன்மை வளரும். இப்பழக்க வழக்கங்களை தன்னுள் வளர்த்து எடுக்க ஒரு குழந்தைக்கு மூலாதார சக்தி சீராக இயங்குவது மிகவும் முக்கியம். இந்த மூலாதார சக்கரம் சற்றே சீரற்று இயங்குகையில் ஒருவருக்கு சமூகத்தில் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ள இயலாத தன்மை, நம்பிக்கை இல்லாதிருத்தல், தன்னம்பிக்கை பெருமளவு குறைதல், விரோதம் பாராட்டும் மனப்பாங்கு போன்ற எதிர்மறை தாக்கங்கள் உருவாகும். மேலும் ஒருவரின் உடல் மற்றும் மன நிலையில் சிக்கல்களும் உருவாகும்.
இச்சக்கரத்தினால் சீராக இயக்கத்தின் மூலம் பயன்பெறும் உறுப்புகள் சிறுநீரகங்கள், பாலியல் உறுப்பு, பெருங்குடல், எலும்பு மற்றும் சதைகள். இவ்வுறுப்பின் மிகவும் சீராக இயங்குவதற்கு இச்சக்கரம் மிக மிக முக்கியமாகும். இச்சக்கரத்தின் இயக்கத்தை எப்படி நாம் சீராக வைத்துக் கொள்வது? நேர்மறை ஊக்கமான எண்ணங்கள் இவற்றை நாம் வளர்த்தெடுக்கும் போது இச்சக்கரத்தின் சீரான இயக்கம் நமன் மனதின் உள்ளுற மகிழ்ச்சியை உண்டு பண்ணும். மேலும் சமச்சீரான உணவும் இச்சக்கரத்தை சீராக இயக்க உதவும். சில யோக பயிற்சிகளும் இதில் பெரும்பங்கு வகிக்கின்றன. எடுத்துக்காட்டாக பத்மாசனம், தாடாசனம், விருட்சாசனம், திரிகோண ஆசனம், பரிவர்த்த திரிகோண ஆசனம், வீரபத்ராசனம், மாலாசனம், பச்சிமோத்தாசனம். இந்த ஆசனங்களை நாம் அன்றாடம் காலையில் சரிவர செய்து வர இந்த மூலாதார சக்கரத்தை சற்றே தூண்டி சீராக இயக்க நம்மால் முடியும்.
மூலாதார சக்கரத்திற்கான உணவு. இதில் முதன்மையாக இடம்பெறுவது கருணைக்கிழங்கு. சித்த மருத்துவத்திலும் இதற்கென ஒரு பிரத்யேக இடம் உண்டு. கிழங்குகளில் கருணையன்றி வேறு புசியோம். இதன் செயல்பாடு மற்றும் தன்மையை பொறுத்து இதற்கு இச்சிறப்பு உண்டு. மூலாதார சக்கரத்தையும் கீழ் வயிற்றின் அசைவுகளையும் அது நன்கு இயக்கக்கூடிய செய்கை உடையதால் இது பிரதான உணவாக இடம்பெறுகிறது. அடுத்து வெங்காயம், பூண்டு, இஞ்சி, மஞ்சள், முள்ளங்கி, பீட்ரூட், மாதுளை, தக்காளி, கடலை வகைகள் முதலியவை ஆகும். மூலாதாரத்தில் தியானம் செய்து குண்டலினி சக்தியை எழுப்ப நான் என்ற அகங்காரம், பற்று இவற்றை விடுதல் அவசியம். மூலாதார கனலை கொண்டு இவற்றை அழிக்க வேண்டும். இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு தசரதனின் மூன்றாவது மனைவி கைகேயி. இவள் தசரதனின் முழுமையான அன்பை பெற்றவள். இந்த அகங்காரத்தால் ராமனை பிரிய வேண்டி தசரதனிடமிருந்து வரம் கேட்டாள்.
மேலும் தசரதன் ராமர் மீது கொண்ட அதீத பற்றின் காரணமாக உயிரை இழந்தார். இந்த ரெண்டு குணங்களும் மூலாதாரத்தின் துணை கொண்டு எரித்து விட வேண்டும். மேலும் இந்த கண்மேந்திரிய ஞானேந்திரியங்களை யோக சாதனை மூலம் வென்று குண்டலினி சக்தியை நாம் எழுப்பி பயன்பெற வேண்டும்.
ஆக்கப்பூர்வமான செயல்களாலும் எண்ணங்களாலும், எடுத்துக்காட்டாக பிறருக்கு உதவுதல், அன்னதானம், தோட்டக்கலை இவற்றின் மூலமாகவும், வெறும் காலில் தரையில் நன்கு பதித்து நடத்தல், பசுமையான சூழ்நிலையில் உலா வருதல், சிவப்பு நிற பொருட்களை அடிக்கடி கவனத்துடன் ரசித்து பார்த்தல், இவ்வகையான செயல்பாடின் மூலமும் இச்சக்கரம் சீராக இயங்க உதவி புரியும். மேலும் அமைதியான சூழலில் தனிமையில் இந்த மூலாதார சக்கரத்தை நினைத்து அவரவருக்கு கிடைக்கும் நேரத்தில் அமர்ந்து தியானிக்க இச்சக்கரம் மிகவும் சீராக இயங்கும். இச்சக்கரத்தின் சீரான இயக்கத்தில் நம் அனைவருக்கும் உள்ளுற ஆழ்ந்த அமைதி மனதில் ஏற்படும். இது நமக்கு பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும். நாம் ஒவ்வொருவரும் மூலாதார சக்கரத்தை உணர்ந்து தியானித்து அதற்கான உணவு முறைகள், யோகாசனங்கள், பிற முயற்சிகளையும் எடுத்து இயக்கி அதன் பயனை பெரும் பங்கு பெற்று நன்றான ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்வோம். நன்றி.